வணக்கம். வணக்கம் சொல்வது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. நமது தமிழ் சித்தர் யூடியூப் சேனலுக்காக இன்றைய நாள் எப்படி என்ற வரிசையின் கீழ் குரோதி வருடம் புரட்டாசி மாதம் பதிமூன்றாம் நாள் ஞாயிற்றுக்கிழமை. இதற்கு சரியான ஆங்கில தேதி இருபத்தி ஒன்பது ஒன்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. வாங்க முதல்ல இன்றைய பஞ்சாங்கத்தை பார்ப்போம். இன்றைய நல்ல நேரம் இன்று காலை ஏழு மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து எட்டு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மாலை மூன்று மணி பதினைந்து நிமிடத்திலிருந்து நான்கு மணி பதினைந்து நிமிடம் வரையும் நல்ல நேரம். இன்றைய கௌரி நல்ல நேரம் இன்று காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடத்திலிருந்து பதினோரு மணி நாற்பத்தைந்து நிமிடம் வரையும், பிறகு இன்று மதியம் ஒரு மணி முப்பது நிமிடத்திலிருந்து இரண்டு மணி முப்பது நிமிடம் வரையும் கௌரி நல்ல நேரம். இன்றைய ராகுகால நேரம் இன்று மாலை நான்கு மணி முப்பது நிமிடத்திலிருந்து ஆறு மணி வரையும் ராகுகாலம். இன்றைய குளிகை நேரம் இன்று மதியம் மூன்று மணி முதல் நான்கு முப்பது மணி வரையும் குளிகை நேரம். இன்றைய யமகண்டம் மதியம் பனிரெண்டு மணி முதல் ஒரு மணி முப்பது நிமிடம் வரையும் யமகண்டம். இன்றைய சூலம் மேற்கு திசை, பரிகாரம் வெள்ளம். இன்றைய சூரிய உதயம் இன்று காலை ஆறு மணி மூன்று நிமிடங்களுக்கு சூரியன் உதயமாகும். இன்றைய திதி இன்று இரவு மணி ஏழு பதினைந்து வரை துதிவிய திதி, அதன் பிறகு திரியோதசி திதி. இன்றைய நட்சத்திரம் இன்று காலை ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை ஆயில்ய நட்சத்திரமும், அதன் பிறகு மக நட்சத்திரமும். இன்றைய கரணம் இன்று காலை ஆறு மணி நாற்பத்தி ரெண்டு நிமிடம் வரை கௌளவ கரணம், அதன் பிறகு இன்று இரவு ஏழு மணி பதினாறு நிமிடம் வரை தைத்துள கரணம், அதன் பிறகு கரசை கரணம். இன்றைய யோகம் இன்று காலை ஆறு மணி இரண்டு நிமிடம் வரை யோகம் சரியில்லை. அதன் பிறகு இன்று காலை ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை சித்த யோகம், அதன் பிறகு யோகம் சரியில்லை. இன்றைய சந்திராஷ்டமம் இன்று காலை மணி ஏழு மணி ஒன்பது நிமிடம் வரை பூராட நட்சத்திரமும், அதன் பிறகு உத்திராட நட்சத்திரத்திற்கும் சந்திராஷ்டமம். இந்த சந்திராஷ்டமத்தை கண்டு நீங்கள் அச்சப்பட வேண்டிய அவசியம் இல்லைங்க. அதுக்கு நீங்கள் என்ன செய்யணும்னா, இன்றைய நாள் முழுவதும் புதிய முயற்சிகள் எதுவும் செய்யாமலும் புதிய பொருள்கள் எதுவும் வாங்காமலும் தவிர்த்தீங்கன்னாவே சந்திராஷ்டமம் எந்த சூழல்லையும் உங்களை பாதிக்காதுங்க. அதுக்காக நீங்கள் மன வருத்தப்பட வேண்டிய அவசியம் இல்லை, சரிங்களா? எப்பொழுதும் நீங்கள் மாமூலாக என்னென்ன வேலை செஞ்சீங்களோ அந்த வேலைகளை நீங்கள் செய்த வண்ணமே அப்படியே செய்யலாம். அதில் எந்த விதமான தடையோ எந்த விதமான பிரச்சனையோ வராதுங்க, சரிங்களா? நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஒரு முறை பெல் பட்டனை அழுத்தி உறுதிப்படுத்துங்கள். உங்களுடைய எண்ணங்களையும் கருத்துக்களையும் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அப்போ தான் நம்ம கொடுக்குற ஆடியோ வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு கிடைக்கும். நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் சேனலை இதுவரை இரண்டாயிரத்தி முந்நூறு அன்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க. அவர்களுக்கு நமது தமிழ்ச்சித்தர் யூடியூப் குழுமத்தின் சார்பாக மனமார்ந்த நன்றியை மீண்டும் மீண்டும் தெரிவித்துக் கொள்கிறோம்.
வாங்க இன்றைய நாளுக்கான இன்றைய ராசி பலனை பார்க்கலாம் வாங்க. மேஷ ராசி அன்பர்களே, மேஷ ராசி அன்பர்களுக்கு இதனால் இருந்த உடல்நிலையில் சிறு சிறு உபாதைகள், பிரச்சனைகள் எல்லாமே இன்னைக்கு மாறக்கூடிய நாளாகவும் தெய்வ அருள் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையும் ஐந்தாம் இடத்துல பாகிஸ்தானத்தில் உங்களுக்கு சந்திர பகவான் இருந்து உங்களை பார்க்கும்போது உங்களுக்கு உடல் நலத்தில் நல்ல தேர்ச்சியும் சுய தொழிலில் நல்ல வருவாயும் கிடைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மன சந்தோஷம் உண்டுங்க. யாருக்கு? இந்த மேஷ ராசி மேஷ லக்னத்தில் பிறந்த அன்பர்களுக்கு மன சந்தோஷம் நிறைந்த நாளாக இந்த நாள் இருக்கும் என்பதில் மாற்றம் இல்லைங்க. ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் நன்மைகள் அதிகம் விளையக்கூடிய நண்ப ரொம்ப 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 சிறந்த நாளுங்க இன்னைக்கு. இன்றைய நாளில் உங்களுக்கு நீங்கள் மனதில் என்ன நினைக்கிறீங்களோ அது நடக்கிறதுக்கான வாய்ப்புகள், அதற்கான முன்னோர்கள் ஆசியும் உங்களுக்கு துணை செய்யுதுங்க. இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுடைய எண்ணங்களில் நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறக்கூடிய வாய்ப்புகளும் சிலருக்கு அமையும். சிலருக்கு நினைத்தது ஒன்று நடப்பது ஒன்று அப்படிலாம் இருந்துட்டு இருந்த உங்களுக்கு இன்னைக்கு நீங்கள் நினைச்சது மட்டுமே நடக்கக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். நான்காம் இடத்திலே சந்திர பகவான் இருப்பது உங்களுக்கு தாய் தந்தை வழியில் உள்ள உறவினர்கள் வருகை அல்லது அவர்கள் உங்கள் மீது கருணை காட்டுறதுக்கும் வாய்ப்பு இருக்குங்க. அன்பு செலுத்துவதற்கும் வாய்ப்பு இருக்குங்க. சரிங்களா? இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் ரிஷபராசி அன்பர்களுக்கு மனம் மகிழும் வண்ணம் செயல்கள் நடைபெறும் என்பதுதான் இன்றைய பலன். மிதுன ராசி அன்பர்களே, மிதுன ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்களுடைய ஒரு ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும் என்ற விதத்தில் ஒரு பழமொழி இருக்குது. அது மாதிரி இன்றைய நாள் நீங்கள் ஒரு செயல் செஞ்சுருக்கீங்க. அந்த செயல் எந்த நாளும் உங்களுக்கு உதவக்கூடிய செயலாக, அதாவது வந்து மனிதனுக்கு இன்சூரன்ஸ் போட்டால் எந்த நாள்லையும் பிரச்சனை இல்லைன்னு நினைக்கிறாங்க பாருங்கள். அது மாதிரி இன்றைய நாள் ஒரு செய்யக்கூடிய அருமையான செயல், அது உங்களுடைய வாழ்நாள் வரலையும் அந்த செயல் நல் செயலாக இருந்து உங்களுக்கு பலனளிக்கும் என்பது தான் அதோட பொருள். இன்றைய நாள் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மூன்றாம் இடத்திலே சகோதர சகோதரியின் ஒத்துழைப்பு கிடைக்கக்கூடிய நாளாக, மூன்றாம் இடத்திலே உங்களுக்கு சந்திர பகவான் இருப்பதும் உங்களுடைய எண்ணங்கள் அவர்களால் நிறைவேற்றக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்குங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு மன சந்தோஷம் அதிகரிக்கக்கூடிய நாளாக இந்த மிதுன ராசி அன்பர்களுக்கு இருக்கும். கடகராசி அன்பர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் காரியத்தில் சிறு பின்னடைவு. ஆமாங்க, இன்றைய நாள் வந்து உங்களுக்கு விநாயக பகவானை காலைல வழிபாடு செய்கின்றது ரொம்ப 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 உத்தமம். தடங்களை தீர்க்க தடை விலக்கி விநாயகர்னு இருக்கார். அந்த விநாயகரை பார்த்து, இல்லை அருகில் உள்ள எந்த விநாயகர் இருந்தாலும் பரவாயில்ல, அவர்கிட்ட ஒரு சல்யூட். வேறு ஒன்றும் நீங்கள் பொருளோ அதெல்லாம் கொடுக்க வேண்டியதில்லை. சூடம் கூட நீங்கள் உங்களால் முடிஞ்சால் வாங்க, இல்லாட்டி விடுங்க, அதை பற்றி பிரச்சனை கிடையாது. போய் கையெடுத்து கும்பிட்டு என்னை காப்பாற்று, தடையே உடை, அவ்வளோதான். நீங்கள் கட்டளை போடுங்க, விநாயகர் கேட்பார், அதில் மாற்றம் இல்லை. சரிங்களா? அது மாதிரி வேண்டிக்கிட்டு போங்க. செல்லும் காரியம் சுபிட்சமாகவும் நல்ல விதமாகவும் நடக்கும், அதில் மாற்றம் இருக்காதுங்க. சிம்ம ராசி அன்பர்களே, சிம்ம ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் செய்தொழிலில் ஆர்வம் ஏற்படக்கூடிய அருமையான நாளுங்க. சில விஷயங்கள் ஏனோ தானோன்னு செய்கிறது மாதிரி இருக்கும். ஆனால் இன்றைய நாள் உங்களுக்கு நீங்கள் செய்கிற வேலை உங்களுக்கு பிடித்து செய்கிற வேலையாக மாறும், அதில் மாற்றம் இல்லைங்க. சரிங்களா? அதுக்காக ஆர்வ கோளாறுன்னு ஒரு விஷயம் இருக்குது அதில். அது மாதிரி செஞ்சு அந்த காரியத்தை கெடுத்துடக்கூடாது. எது செஞ்சாலும் நம்மளுடைய புத்திக்கு எட்டினவர்களையும் அது சரியா தவறா என்பதை யூகித்து செய்ய வேண்டியது இந்த சிம்மராசி அன்பர்களின் பொறுப்பு. சரிங்களா? இன்றைய நாள் உங்களுடைய ராசியிலேயே சந்திரன் தங்கியிருக்கிறாரு. அதனால் மனம் ஒரு நிலையில் இராது என்பதை நீங்கள் புரிஞ்சுக்கணும். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் பொறுமையும் மனசாந்தமும் அடைய வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கும். பன்னிரெண்டாம் இடத்திலே சந்திரன் மறைந்தாலும் உங்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகள் தலை தூக்குவதற்கு வாய்ப்பு இருக்குங்க. அதனால் கொஞ்சம் பொறுமையை கையாள வேண்டியது நீங்கள் தான். பொறுமையை கடைபிடித்தா கடலில் கூட நடக்கலான்னு ஒரு பழமொழி உண்டு. அதனால் இன்றைய நாளை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் பொறுமை, நிதானம் இதெல்லாம் கடைபிடிக்க வேண்டிய இந்த கன்னிராசி அன்பர்கள். இன்றைய நாள் உங்களுக்கு மூன்று மணி வரலையும் கொஞ்சம் அது மாதிரி இருக்கும். மூன்று மணிக்கு பிறகு அருமையான சுபிட்ச நாளாக மாறும் என்பதை மாற்றமில்லை. துலாம் ராசி அன்பர்களே, துலாம் ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வரவை மீறிய செலவு வரக்கூடிய நாளாக இந்த நாள் இருக்கும். வரவை மீறிய செலவுனா இன்னைக்கு ஆயிரம் ரூபா வருதுன்னா ரெண்டாயிரம் ரூபா செலவு ஆகிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதனால் செலவை கட்டுப்படுத்த வேண்டியது துலாம் ராசி அன்பர்கள் என்பதை புரிஞ்சுக்கணும். பதினோராம் இடத்துல உங்களுக்கு சந்திரன் இருக்கிறதுனால வரவு நல்ல வரவு தான். ஆனால் அதை தாண்டிய செலவு வர்றது தான் கொஞ்சம் யோசிக்க வேண்டிய விஷயம். சரி, விஷ் விருச்சக ராசி அன்பர்களே, விருச்சக ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் மனக்குழப்பம், ஒரு தெளிந்த நீரோடை மாதிரி இருந்த உங்களுக்கு இன்றைய நாள் கொஞ்சம் தட்டு தடுமாறி ஒரு சின்ன மனசிலே ஒரு அச்சம், இது இப்படி செய்யலாமா அப்படி செய்யலாமாங்கிற ஒரு முடிவு எடுக்க முடியாத நிலையாக இந்த விருச்சக ராசி அன்பர்களுக்கு ஒரு மனதிலே ஒரு ஆழ்ந்த குழப்பம் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு இருக்குது. பத்தாம் இடத்துல இருந்தும் உங்களுக்கு செயல், அதாவது வந்து நீங்கள் தொழில் சா சார்ந்து இருக்கிறவங்க முடிவு எடுக்க முடியாத நிலையில் இருக்கிறதுனால நீங்கள் இன்றைக்கி புதிய கொள்முதல்கள் எதுவும் செய்ய வேண்டாம் என்பது உங்களுக்கு சொல்லப்பட்ட விதி இருக்குது. சரிங்களா? அதனால் புதிய கொள்முதல் எதுவும் செய்ய வேண்டாம். உற்பத்தி செய்கிறதையும் கொஞ்சம் குறைச்சிக்கங்க. ஆனால் விற்பனையை அதிகரிக்கிறதுக்கு யோசனையை பாருங்கள்.
தனுசு ராசி அன்பர்களே, தனுசு ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் வெற்றி. ஆமாங்க, வெற்றிக்கனி பறிக்கக்கூடிய அருமையான நாளுங்க. எதை செஞ்சாலும் உங்களுக்கு இன்னைக்கு வெற்றி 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 தான். ஆக இன்றைய நாள் பொறுத்தவரை தனுசு ராசி அன்பர்களுக்கு மன சந்தோஷமும் வருவாய் வரக்கூடிய நாளாகவும் மனதிற்கு இனிய சம்பவங்கள் நிறைவுபட வேண்டிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். இந்த நாளை பொறுத்தவரையிலும் ஒன்பதாம் இடத்திலே உங்களுக்கு பாகிஸ்தானத்தில் சந்திரன் இருப்பது ஒரு மாபெரும் யோகத்தையும் உங்களுக்கு நல்ல ஒரு எதிர்காலத்தையும் உருவாக்குறதுக்கான வாய்ப்புங்க இன்னைக்கு. மகர ராசி அன்பர்களே, மகர ராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் எட்டாம் இடத்திலே சந்திர பகவான் மறைந்திருக்கிறாரு. அதனால் எட்டாம் இடத்துல சந்திரன் மறைந்தால் அஷ்டம் சந்திராஷ்டமம் என்பது உங்களுக்கு புரியும், சரிங்களா? இன்றைய நாளை பொறுத்தவரையிலையும் சந்திராஷ்டமம் இருக்குங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிங்க. மனசில் வச்சுக்கிட்டு அதன்படி இப்போ செயல்படுத்துங்க. சில பிரச்சனைகள், பழைய பிரச்சனைகளால் நினைக்க உங்களுக்கு இந்த ஸ்டேஷனில், போலீஸ் ஸ்டேஷனில் சொல்லுவாங்கள்ல, பழைய கேஸை தூசு தட்டி எடுத்திருக்காங்கன்னு, அது மாதிரி இன்றைய நாள் உங்களுடைய எதிரிகள் இன்று உங்களை திரும்பி பார்க்கக்கூடிய நாளாக அமையும். யாருக்கு? இந்த மகர ராசி அன்பர்களுக்கு. அதனால் முடிந்தவரையும் யாரிடமும் வாயாடாமலும் அதிக பேச்சு இல்லாமலும், சுருக்கமாக சொல்லப்போனால் வெளியூர் பயணங்களையும் அடுத்தவங்களை சந்திக்கிறதை இன்றைக்கி தவிர்த்தீங்கன்னாவே இந்த பிரச்சனையிலேருந்து நீங்கள் தப்பிக்கலாம். அதனால் மகர ராசி அன்பர்கள் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்க வேண்டியது இன்னைக்கு. கும்பராசி அன்பர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் புத்தி கூர்மையோடு செயல்பட வேண்டிய நாள், மிகவும் அருமையான நாளுங்க. இந்த நாளை பொறுத்தவரையிலும் எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் சாதுரியமாக அதை நிவர்த்தி பண்ணக்கூடிய தன்மை உங்களுக்கு உண்டு. இந்த நாளை பொறுத்தவரையிலையும் ஒரு சொல் வெல்லும், ஒரு சொல் கொல்லும். ஆமாங்க, நீங்கள் சொல்கிறது நடக்கும், அதில் மாற்றம் இல்லை. அதனால் புத்தி கூர்மையால் நீங்கள் செயல்படுவீங்க, அது உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும் என்பது தான் உண்மை. இன்றைய நாளில் திருமண சம்பந்தப்பட்ட விஷயங்களில் ஈடுபடுறவங்க அன்னைக்கு சுபிட்சமான முடிவு தெரிய வருங்க. யாருக்கு? இந்த கும்பராசி அன்பர்கள் யார் முன்னிருந்து செய்கிறாங்களோ அவங்களுக்கு திருமண சம்பந்தப்பட்ட ஆண் வரணும் பெண் வரணும் பார்க்கும்போது அது முடியறதுக்கான வாய்ப்புகள் தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் உண்டுங்க. மீனராசி அன்பர்களே, மீனராசி அன்பர்களுக்கு இன்றைய நாள் உங்கள் மீது மற்றவர்கள் பரிவு காட்டக்கூடிய நாளாகவும் இரக்கம் காட்டக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பாவம் அவர் நல்லவருங்க, வல்லவருங்க, சல்ல ரொம்ப நல்லவர் என்று மற்றவர்கள் உங்கள் மீது இரக்கத்தை காட்டவும் உங்கள் மீது க பரிதாபப்படக்கூடிய அளவுக்கு உங்களுடைய உங்கள் மீது பாசம் பரிவு பரி இதெல்லாம் இருக்க ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டுங்க. ஆறாம் இடத்துல சந்திரன் மறைஞ்சிருக்காரு. ஆறாம் இடத்துல மறைஞ்சாலும் உங்களுக்கு உங்கள் மீது நல்ல பெயர் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் உண்டு. உங்களுடைய மதிப்பு உயரக்கூடிய நாளாகவும் இந்த நாள் இருக்கும். மொத்தத்தில் இந்த நாள் உங்களுக்கு நல்ல நாளாகவே இருக்கும் என்பதில் மாற்றமில்லை. ஆக அனைத்து ராசி அன்பர்களும் இன்புற்றிருக்க எல்லாம் வல்ல இறைவன் ஈசன் உங்களுக்கு அருள் செய்வதோடு துணை செய்வார் என கூறி உங்களிடமிருந்து தற்பொழுது விடைபெறுவது உங்கள் திருஞான சம்பந்தம், கும்பகோணத்திலிருந்து. வாழ்க நலமுடன்.